ஸ்ரீ சாராம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மாலா சாண்டி வேன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் இப்போ வந்து நான் என்னுடைய இதில் நீங்கள் சேனலில் வந்து எல்லா பிரச்சனைக்கும் டே டு டே லைஃப்பில் பிரச்சனை வரும் பார்த்தீங்களா அத்தனை பிரச்சனைக்கும் வந்து என்னுடைய சேனலில் வந்து நான் அதுக்கு தீர்வு போட்டிருப்பேன் சின்ன சின்ன டிப்ஸு தான் அது எல்லாத்தையும் பண்ணி நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம் பிரச்சனைகள்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடலாம் அந்த மாதிரியான டிப்ஸ் வந்து நான் நிறையா போட்டிருக்கேன் நீங்கள் பாருங்கள் எல்லாருமே வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும் பயப்படாதீங்க பிரச்சனையை கண்டு ஓடி போகாதீங்க ஓகேங்களா இப்போ வந்து நான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னாக்க இதுக்கு க எந்திரம் பற்றி சொல்ல போகிறேன் இப்போ வந்து உங்களுக்கு நவராத்திரி வரும் அடுத்தது வந்து வரிசையாக உங்களுக்கு பண்டிகை தானே வருது இந்த டயத்தில் வந்து நீங்கள் இந்த பூஜையெல்லாம் பண்ணும் பொழுது டைரெக்டாக வந்து நமக்கு டிவைனிட்டியோட ஒரு கனெக்ஷன் கிடைக்கிறது கம்பல்சரி வந்து இந்த பூஜையெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க குபேர எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து வச்சு பூஜை பண்ணும் பொழுது இதுக்காக பெருசாக நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ண வேண்டாம் வியாழக்கிழமை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு டைம் உங்களுக்காக எடுத்துக்கோங்க இந்த குபேரயந்திரம் இது பாருங்கள் இது வந்து நான் வச்சிருக்கிறது இந்த யந்திரம் இவர் இது எனர்ஜைஸ் பண்ணினது இது சாதாரணமாக கடையில் கிடைக்கும் கம்மி விலையில் கிடைக்கும் பட் எந்திரம்லாம் எனர்ஜைஸ் பண்ணாமல் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடாது இந்த எந்திரம் வந்து நீங்கள் உடனே வந்து நான் வச்சா இதை வந்து கவனிக்கணுமா இதில் வந்து ரெண்டு அரிசியை போட்டு வச்சிட்டிங்கனால கூட போதும் வச்சுடுங்க வியாழக்கிழமை அன்றைக்கி அஞ்சுலேருந்து எல்லா சாமியோடையும் சேர்த்து வச்சுக்கோங்க ஓகேங்களா எந்திரம்னா பயப்பட வேண்டாம் நீங்கள் எல்லா சாமியோடையும் சேர்த்து வச்சுக்கோங்க சாமியோடு சேர்த்து வச்சுட்டு நீங்கள் இந்த எந்திரத்துக்கு பண்ண வேண்டிய பூஜை வந்து குபேர மந்திரங்கள் சொல்லணும் ரெண்டாவது வந்து குபேரனுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு அப்தர் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா அதை வந்து லைட்டாக வந்து அந்த எந்திரத்துக்கு மேலே தெளித்து விடுங்க காயின்ஸ் குபேர காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா காயின்ஸை எடுத்து இப்போ நான் வந்து காயின்ஸ் கொடுத்துருக்கேன் என்கிட்ட நூற்றி எட்டு காயின் இருக்குது எனர்ஜைஸ் பண்ணது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு எந்திரம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு இங்கே பாருங்கள் இது வந்து குபேர காயின்ஸு இந்த காயின்ஸை வந்து நீங்கள் போட்டு குபேர மந்திரத்தை சொல்லலாம் குபேர எந்திரத்து மேலே குபேர காயின்ஸை போட்டு சொல்லலாம் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் அதை சொல்லுங்கள் அதோடு இல்லாமல் இந்த குபேர இது இருக்குது பார்த்திங்களா அதாவது வந்து கலர் குங்குமம் குபேர குங்குமம் அது நான் அது உங்களுக்கு செட்டில் வரும் நான் காமிக்கிறேன் குபேர குங்குமத்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கணும் இந்த நெத்தியில் இந்த ரெண்டு நடுவில் குபேர குங்குமம் இந்த குபேர குங்குமம் வந்து இந்த வசிய மூலிகைகள் இருக்குது பார்த்தீங்களா அதனால தயார் பண்ணினது அதனால அந்த பச்சை பொட்டு வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மூஞ்சியில் வந்து நமக்கு ஒரு களை வரும் ஓகேங்களா எப்போவுமே பொட்டு வந்து வைக்கும் பொழுதே களை வரும் அதில் இன்னும் பச்சை கலரில் வைக்கும்போது இன்னும் நல்ல களை வரும் அந்த குபேர குங்குமத்தை நீங்கள் புருவத்துக்கு நடுவில் வச்சுட்டு குபேர இயந்திரத்தை வச்சு இந்த இதை போட்டு பண்ணும் பொழுது இதோடைய பவர் வந்து அபரிதமாக இருக்கும் இந்த குபேர இயந்திரத்தை நீங்கள் வந்து வச்சு அஞ்சுலேருந்து ஏழு பண்ணி பாருங்களேன் ஒரு உங்களுக்கு மனசு திருப்தி இருக்கும் பணத்தில் வந்து அப்படி ஒரு வளர்ச்சி கிடைக்கும் உங்களுக்கு இதோடு இல்லாமல் நான் கொடுக்குற குபேரயந்திரம் வந்து நைன்டி டேஸு இந்த மாதிரி வந்து வச்சு எனர்ஜைஸ் பண்ணினது எனர்ஜைஸ் பண்ணனா சக்தி ஊட்டப்பட்டது இதுலேயே வைப்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பண்ணும்பொழுது இன்னும் அந்த வைப்ரேஷன் ஜாஸ்தி ஆகும் அதோடு இல்லாமல் வுட்டு சாண்டில் ரெட் சாண்டில் டீக்கு இது மூணும் கலந்து நான் இந்த டப்பா வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் எல்லாருக்குமே இங்கே பாருங்க இது வந்து குபேர் பாக்ஸ் இது பொக்கிஷ பாக்ஸ் சொல்லுவோம் இதோட வந்து இந்த எந்திரம் இந்த காயின்னு பச்சை கலர் குங்குமம் இது எல்லாம் வந்து நான் செட்டாக கொடுக்குறேன் இந்த க குபேரனோடய இதை வச்சு நான் செட்டு நீங்கள் வச்சு பண்ணும்பொழுது என்ன ஆகணும் இதோட செட்டோட விலை வந்து ஃபைவ் தௌசண்ட் ருப்பீஸு உங்கள் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு பண்ணி கொடுப்போம் இந்த க மெயினாக இந்த பாக்ஸோட இது என்னன்னாக்கா உங்களுக்கு அதில் என்ன வந்து வருதுனாக்கா டீக்லேயோ சாண்டில் இதுலேயும் வைக்கும்போது பண வளர்ச்சி வந்து பயங்கரமாக இருக்கும் அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா இதில் வந்து ரோஸ் வுட்டும் டீக்கு ரெட் சாண்டில் வீட்டும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பாக்ஸ் தயார் பண்ணியிருக்கு இந்த பாக்ஸோட விலை வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸு தனியாக வாங்கினாக்கா பட் இதில் வந்து நான் செட்டாக கொடுக்கும்போது எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணி கொடுத்துடுறதுனால உங்களுக்கு வந்து இது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரும் இந்த பச்சை கலர் குக்குமம் இது எல்லாத்தையுமே சேர்த்து கொடுத்துருவோம் இந்த இதில் என்ன பண்ணணுனாக்கா பதினோரு ரூபாய் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கணும் டெய்லி உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை இதில் போடலாம் இது வந்து ஃபுல்லாக ஃபில்லப் ஆகிடணும் ஓகேங்களா நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க பத்து ரூபாயும் போடுங்க ஐம்பது ரூபாயும் கொடுங்க ந நீங்கள் வந்து ஐநூறு ஆயிரம் தான் போடணும்னு அவசியம் இல்லை இது ஃபுல்லாக ஃபில்லப் ஆன உங்களுக்கே தெரியுது ஃபுல்லாக நில கொள்ளாமல் ஃபில்லப் ஆகிடும் நீங்கள் போட்டுகிட்டே வாங்க நில கொள்ளாமல் ஃபில்லப் ஆகி மூட முடியாத நிலைமைக்கு போகும்பொழுது நீங்கள் வந்து அந்த பதினோரு ரூபாயை எடுத்து விநாயகருக்கு போட்டுவிட்டு அந்த காசை எடுத்து செலவச்சுக்கலாம் திருப்பி இப்போ ஐநூறுரூபாய் போட்டு நீங்கள் திருப்பி இதை ஃபில்லப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள் நீங்கள் பாருங்களேன் உங்கள் வீட்டில் எப்போ வந்து பணம் இருந்துகிட்டே இருக்கும் ஒரு வறட்சியே இருக்காது இந்த பாக்ஸுன்னு நீங்கள் பணம் போடுறீங்க இதை தவிர இதுவும் எனர்ஜைஸ் பண்ண பாக்ஸு தான் இதில் வந்து நிறையா வந்து இந்த அட்ராக்ஷன் மூலிகை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா அட்ர வசியம் பண்ணுற இது பணவசியம் பண்ணுற மூலிகைகள் கோ இது கோ இதுக்கு பேர் என்ன புணுகு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணியிருக்கோம் இதில் எனர்ஜைஸ் பண்ணியிருக்கோம் இது பாக்ஸு இந்த குபேரன் பாயின்ஸு குபேர எந்திரம் பச்சை குங்குமம் அதோடு இல்லாமல் ஒரு குபேரனோட ஒரு ஐடல் அது இது வைக்கிறதுக்கு கப்பு இது எல்லாம் சேர்ந்து வரும் இதில் இதோட விலை வந்து ஃபைவ் தௌசண்ட் ருப்பீஸு பாக்ஸ் மட்டும் செப்பரேட் வாங்கினா செவன் ஃபிஃப்டி ருப்பீஸு காயின்ஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருப்பீஸு இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த மாதிரி தனித்தனியாக வாங்குறத விட நீங்கள் சேர்த்து ஒரு செட்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் மட்டும் கிடையாது உங்களுடைய பரம்பரையில் நெக்ஸ்ட்டு உங்கள் பையன் அவங்களுடைய இதுக்கு வந்து கொடுத்துட்டு இந்த பூஜையை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா எப்போவுமே எல்லா தலைமுறையுமே வந்து பண வறட்சி இல்லாமல் இருப்பாங்க இது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அப்படி வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் இது உங்களுக்கு வந்து ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கான செய்தியும் சேர்த்து ஒரு த்ரீ டேஸு டைம் எடுத்துன்னு அவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம் இது வந்து நைன்டி டேஸ் வந்து காயத்ரி மந்திரம் லக்ஷ்மி மந்திரம் விஷ்ணு மந்திரம் சிவந்து விநாயகிறது எல்லா மந்திரங்கள சொர்ண பைரவ எல்லா மந்திரங்களும் சொல்லி இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணியிருக்கோம் என இது எப்போவுமே பூஜையில் தான் இருக்கும் யார் கேட்குறாங்களோ அப்போ தான் எடுக்கிறது அப்போ கூட அந்த மூணு நாள் அவங்க பேர் சொல்லி பூஜை பண்ணிட்டு தான் இது வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இப்போ வைங்க ரொம்ப ஆஸ்பிஷியஸான டைமு இந்த டயத்தில் நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் என எனர்ஜைஸ் பண்ணதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு இல்லைனாக்கா உங்களுக்கு வெளியிலேயே எல்லாத்தையும் வாங்கி நீங்களே வச்சுக்கலாம் கம்மியாகவும் ஆகும் ஆனாக்கா எனர்ஜைஸ் பண்ணாத ஐட்டம்ஸை வைக்கும் பொழுது உங்களுக்கு விருத்தி இருக்காது அதுக்காக அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு அதுக்கு ஒரு சக்தி இப்போ கோவிலில் எப்படி கற்பகிரகத்துக்கு வந்து மந்திரங்கள் சொல்லி சொல்லி சக்தி ஊட்டப்படுறதோ அந்த மாதிரி தான் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸுக்கு சக்தி ஊட்டணும் நீங்கள் உங்களுக்கு வேணும்னாக்க என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் என்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் இதை தவிர எங்கிட்டக்க வந்து தலைமுடி வளர்கிறதுக்கு மங்குக்கு வயிறு பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே கஷாயம் பவுடர் சுகருக்கு கஷாயம் பவுடர் வெயிட் லாஸ்க்கு தோல் வியாதிக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்டக்க வந்து நானே தயார் பண்ணுற ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது நீங்கள் வந்து என்னை ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்